இன்றைய தினம் செம்மணியிலே சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அகழ்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகள் மற்றும் எலும்பு பாகங்கள் தொடர்பான வழக்கினுடைய கலந்தாய்வு மரியாதைக்குரிய யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அந்த வகையில் முறைப்பாட்டாளர் கிருபாகரன் சார்பில் நான் ஆஜராகியிருந்தேன். எங்களுடைய கரிசனைகளை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். அதாவது குறித்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மயானத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு உரிய முறையில் வழங்கப்பட வேண்டும் என்றும், போலீசாருடைய பாதுகாப்பிற்கு மேலதிகமாக குறித்த மயானத்தினுடைய அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு பணியிலும் மேற்பார்வை பணியிலும் ஈடுபடுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று குறித்த சங்கத்தின் சார்பில் 5 உறுப்பினர்களை அந்த பணியில் ஈடுபடுவதற்கு நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது. வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. எங்களை பொறுத்தவரையில் இது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களினுடைய நீதி கோருகின்ற விவகாரத்தோடு தொடர்புபட்ட ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய விடயங்களுக்கு காலம் பதில் சொல்லும். நன்றி.